ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை நான்கு தீயவர்கள் இந்த தலைப்பில் இருக்க போது. துஷ்டரை கண்டால் தூர விலங்கு இப்படிங்கிற பழமொழி நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு நம்ம எப்படி உதாரணம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு துஷ்டர் இருக்கான்னு வச்சுப்போம். அவன் நமக்கு கெடுதல் செய்வான் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக அவனை கண்டு பயந்து ஓடுறது இதுதான் இதுக்கான அர்த்தமாக கிடையாது. ஒரு துஷ்டர் நம்மக்கிட்ட நெருங்கி பழகுறான்னு வச்சுக்கிட்டா அவன் நமக்கு ஏதாவது கெடுதலான ஆலோசனை செய்வான். அதனால நம்ம அவனோட தீய உணர்வுகளுக்கு அடிமையாக கூடும். அவனுக்கான தீய நட்பு காரணமாக நம்மளும் அவனை மாதிரி கெட்டவனாக வாய்ப்பு இருக்குது. இப்படிப்பட்டவனோட நெருங்கி பழகிறது ஆபத்து விளைவிக்கும் அப்படிங்கிறதுனால தான் துஷ்டனை கண்டா தூர விலகு அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. இதுக்கு கொஞ்சம் நம்ம விளக்கமாக பார்க்குற மாதிரி ஒரு 4 துஷ்டர்களை வைத்துப்போம். அந்த 4 வகையான துஷ்டர்களுக்கு உதாரணமாக நம்ம மகாபாரத கதையில் இருக்கிற 4 பேர் எடுத்துக்கலாம். முதல் வகைக்கு உதாரணம் சகுனி. இவன் மனசில் எப்பவும் தீய எண்ணங்கள் நிறைஞ்சிருக்கும். கனவுல கூட தீய ஆலோசனைகளோட தான் இருப்பான். இவனுக்கு வந்து யாராவது நல்லவங்க நல்ல விதமாக வாழ்ந்தால் பிடிக்கவே பிடிக்காது. அப்படிப்பட்டவங்களோட நெருங்கிய தொடர்புடையவன் தான் துரியோதனன். துரியோதனன் எப்படிப்பட்டவன்னா ஏற்கனவே அவன் தீய செயல்கள் கொண்டவன். அப்படிப்பட்டவன் மேலும் இந்த சகுனியோட தீய போதனையினால இன்னும் அதிகமான தீய செயல்களை ஈடுபட ஆரம்பிக்கிறான். இங்கே 2 பேரோட சகவாசத்தால் இன்னொருத்தனும் இந்த மாதிரி கெட்டவன் ஆகிறான். அவன் தான் துச்சாதனன், தீய நடத்தை உடையவன். இப்படிப்பட்ட 3 பேரும் ஒன்று சேர்ந்து உலகத்தை கெடுத்து போயிட்டுருக்காங்க. இந்த மூவரோட ஒரு நல்லவன் வந்து சேரான். அவன் தான் கர்ணன். அவன் நல்லவர்கள் கூட சேராமல் இந்த தீயவர்களோடு சேர்ந்து அவங்க செய்கிற தீய செயல்கள் எல்லாம் ஈடுபட ஆரம்பித்தான். துரியோதனன் நண்பன் ஆகி அவனுக்கு நிறைய ஆதரவு அளித்து வளர்த்து வந்தான். அப்படிங்கிறதுனால அவனுக்கு நட்பு காரணமாக எல்லா உதவியும் இந்த பையன் செஞ்சுட்டு வரான். இந்த தவறான நட்பு காரணமாக அவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. இப்படிப்பட்ட தீய செயல்களுக்கு உதவி செய்கிற ஒரு சூழ்நிலை ஆகுது. நட்புக்கு உதாரணமாக நம்ம உதவி செய்கிறது சரிதான், ஆனால் நம்ம எந்த மாதிரியான நட்பு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். புத்தி பலம் புஜ பலம் இது ரெண்டுமே இருந்தும் தெய்வத்தோட பலம் இல்லை அப்படிங்கிறதுக்காகவும் பெரியவர்கள் கருத்து என்னென்னா இந்த மாதிரி நம்ம அழிஞ்சு போயிடுவோம் அப்படிங்கிறது. அதுக்கு ஏற்ற மாதிரி கர்ணன் ஒரு மாவீரனாகவே இருந்தாலும் கடைசியில் அவனுக்கு என்ன ஆச்சு? அவனுக்கு எல்லா வித நற்குணங்களும் இருந்தது. ஆனால் தீயவர்களோட சேர்க்கையும் கூடவே இருந்தது. தீயவர்களோட சேர்க்கையினால மக்கள் அவனையும் தீயவன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான்காம் வகையோட சேர்ந்த தீயவனா கர்ணனை எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது தீய ஆலோசனைகள் கொண்டவனா சகுனியும், தீய உணர்வுகள் கொண்டவனா துரியோதனனும், தீய செயற்கை கொண்டவனா துச்சாதனும், தீய நட்பு கொண்டவனுக்கு உதாரணமாக கர்ணன் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் துஷ்டரை கண்டால் தூர விலகணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்கிறாங்க. இதோட இந்த கதை முடிஞ்சுது.